தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொளி போடாமல் இருந்தோம்னா ஒரு வரலாற்று பிழையாயிரும். கொஞ்சம் தாமதம் தான், ஏன்னா அடுத்தடுத்து மிக முக்கியமான சில விமர்சனங்கள், சில கருத்துக்களை தெரிவிக்கணுன்றதுனால போயிடுச்சு. ஆனால் இதை பற்றி பேசுறேன்னா எதை பற்றின்னு கேட்குறீங்களா? திருமா அவர்கள் தலைவர் தலைவர் குறித்த அவதூறான கருத்துக்களை, தலைவருடைய காதல் குறித்த கருத்துக்கள்ங்கிற பேர்ல அவருடைய பெயரை, அவருடைய நற்பெயரை கெடுக்கிற வகையில அவர் போட்ட பதிப்பு பதிவுக்கு எதிர்பதிவு நம்ம போடலை அப்படின்னா அது ஒரு வரலாற்று பிழையாயிருங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தொடர்ச்சியாக முத்தமிழ் முரசை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், இனம் இனம் சார்ந்த, தமிழ்நாட்டு அரசியல் சார்ந்த, இந்திய அரசியல் சார்ந்த, உலக அதிசயங்கள் அரசியல் சார்ந்த அத்தனையும் உங்கள் செவிகளுக்கும் விழிகளுக்கும் கொண்டு வந்து சேர்க்க முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருமா அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்றார், அந்த இடத்துல பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனாலும் பேசுறார் அப்படின்னா அதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். அதுவும் தலைவர் குறித்த பேச்சை, அதுவும் தலைவருடைய பெயரைக்கு களங்கம் விளைவிக்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாருன்னா பின்னால் இருந்து யாருடைய அழுத்தமும் இல்லாமல் அவர் பேசுவதற்கு எந்த முகாந்தாரமும் இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது. என்ன சொல்றார் அப்படின்னா, தலைவர் காதல் திருமணம் பண்ணாரு, அந்த காதல் திருமணத்தின் போது எதிர்ப்பு வந்ததுனால பதினாலு பதினாலு பேரை சுட்டு கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவரே இவர்கிட்ட சொன்னதா ஒரு பதிவு வைக்கிறார். அதை எதற்கு இவர் இவ்வளவு ஆண்டு காலமா சொல்லாம இருந்தாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதை எதற்கு இப்போது அது தேவையில்லாத ஒரு பதிவுக்கு எதற்காக அதை கொண்டு வந்து வைக்கிறாரு அப்படிங்கிற இடத்துலதான் அவர் எதுக்காக இதை பேசுறாரு அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்ப பொதுவா பாருங்க, பெரியாரை தாண்டி இங்க யாருமே எவனுமே கிடையாதுடா. பெரியார் பெரியார் அடுத்து பெரியாரை எடுத்து நேரா கருணாநிதி தான், இடையில அண்ணாதுரை கூட கிடையாது. பெரியார் பெரியாருக்கு அடுத்தாப்புல கருணாநிதி தான் நிறுவுற ஒரு மிகப்பெரிய வேலையை செய்யக்கூடிய ஒரு வேலையால் தான் திருமா. இப்ப நீங்க பாருங்க, காமராஜரை ஒண்ணும் இல்லைன்னாங்க, அவர் ஏசி அறை கேட்டார்னாங்க. ஏன்னா கர்ம வீரர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், அப்படி வந்துடக்கூடாது. பெருந்தலைவர்னா ஒருத்தர் இருந்துடக்கூடாது. இவங்களுக்கு பெருந்தலைவர்னா யாருன்னா பெரியார் தான், பெரியார்னா யாருன்னா ஈவே ராமசாமி நாயக்கர் தான், முத்தமிழ் அறிஞர்னா கருணாநிதி தான். அதோட சுருக்கிடணும் இந்த தமிழ் தேசிய இனத்தை, அத்தோட சுருக்கிடணும். பாரதியாரா அவன் பார்ப்பான். இந்த வரிசையில இப்ப தலைவரையும் அந்த கொச்சைப்படுத்தக்கூடிய அந்த பட்டியல் கொண்டு போயிட்டாங்க. அப்படி ஒருத்தர் இருந்துடக்கூடாது. அவர் பேசும்போது நல்லா கவனிங்க, திரும்ப பேசும்போது என்ன சொல்றாருன்னா, விடுதலை போராட்ட தலைவராக அவரை நான் பார்க்கிறேன். எப்படி விடுதலை போராட்ட தலைவராக தான் பார்க்கிறாரு, தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக பார்க்கல. விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த தமிழ் உணர்வு கொண்ட, தமிழ் மானம் கொண்ட, மொழி பற்று கொண்ட, இன வெறி கொண்ட விடுதலை சிறுத்தைகளே, உங்களுடைய தலைமை என்ன சொல்லுது பாத்தீங்களா? விடுதலை போராட்ட தலைவராக இருக்கிறாரா?
அப்புறம் என்ன சொல்றாரு, ஈழத்துல நடந்தது வந்து உலக நாடுகளின் சதி, அது காங்கிரஸோ திமுக செய்யலையாம், அது உலக நாடுகள் செஞ்சிருச்சான், அது ஒண்ணுமே செய்ய முடியாது, அதை நிறுத்தவே முடியாது, அது உலக நாடுகளுடைய இதுல நடந்துருச்சு. சரி, அதையும் அப்ப சொல்லல. அப்ப நீங்கள் சேர்ந்தானே போராடினீங்க. அப்ப உலக நாடுகளின் சதினா நீங்க எதற்காக அந்த இடத்துல சொல்லல, இது உலக நாடுகளின் சதி, இதுல காங்கிரசுக்கோ திமுகவுக்கோ பங்கில்லைன்னு சொன்னீங்களா நீங்க? மாறாக காங்கிரஸையும் திமுகவையும் இனத்திற்கு எதிராக நின்றார்கள்னு பதிவு செஞ்சீங்களா இல்லையா? அப்பயே நீங்க சொல்லல இது உலக நாடுகளின் சதி, இதை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியலன்னு. அப்ப எதுக்காக சொல்லல, இப்ப எதுக்காக சொல்றீங்க? வித்தியாசம் இருக்குல்ல. அதை எல்லாமே விட்டுருவோமே. சரி, உலக நாடுகளின் சதி, சரி பிரபாகரன் அவர்கள் வந்து விடுதலை போராட்ட தலைவராக தான் நீங்க பாக்குறீங்க, அதுவும் சரி. காங்கிரசும் திமுகவும் தான் அதை செஞ்சிச்சு அப்ப இப்ப செய்யலைங்கிறீங்க, அதுவும் சரி. ஆனா எதற்காக ராஜபக்சேவை பார்க்க போன அந்த குழுவுல நீங்களும் போய் ராஜபக்சேயோட கைகுலுக்கி பரிசு பொருட்கள் எதற்காக வாங்கிட்டு வந்தீங்க? இந்த கேள்விக்கு இப்ப வரைக்கும் தெளிவா பதில் இல்லை. ஒரே ஒரு தடவை சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? நான் சும்மா தான் நின்றுகிட்டு இருந்தேன், ஏன் போனீங்கன்னு முதல்ல சொல்லுங்க. அப்புறம் நீங்க சும்மா நின்னீங்களா, அப்புறம் சுமந்துக்கிட்டு நின்னீங்களான்னா அடுத்து பார்த்துக்குவோம். நீங்க எதற்காக போனீங்கன்னு முதல்ல சொல்லணும்ல. அதுல போனாரா இவர் வந்து டி ஆர் பாலுவுக்கு பின்னாலதான் நின்றுகிட்டு இருந்தாராம். ராஜபக்சே வந்து இவரை கையை பிடிச்சி இழுத்தாராம். அந்த காணொலியில அப்படியா தெரியுது? சரி, கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, உங்க கையை பிடிச்சி அவரே கை குலுக்கிட்டாருன்னு கூட வச்சுக்கோமே. என்னத்துக்கு பரிசு பொருள் வாங்குனீங்க? அதையுமே வந்து வந்து திணிச்சிட்டாரா? சட்டப்பையில திணிச்சிட்டு போயிட்டாரா? பதில் வேணும்ல. இதற்கெல்லாம் எதையுமே பதில் சொல்லாம அது இதுன்னு பேசுறது. என்னென்னலாம் பேசுறதுன்னா, இப்போ உள்ளதெல்லாம் பேச மாட்டார் அவரு. வேங்க வேலை பத்தி பேசுங்க, பேச மாட்டாரு. நல்ல குடிக்கிற தண்ணி தொட்டிக்குள்ள யாரா மலத்தை ஊத்துனா, யாரா மலத்தை போட்டா, கூட்டணி ஆட்சியில தானே இருக்கீங்க. ஒரு போராட்டம், ஒரு முன்னெடுப்பு எதுவும் கிடையாது. கவின் ஆணவ படுகொலை நீங்க போனே அது சரியாயிடுச்சு. அது வரைக்கும் அவர்கள் உரிமை கேட்டு நிக்கிறாங்க. நீங்க போறீங்க, நீர்த்து போக வச்சிடுறீங்க. எந்த ஆணவ படுகொலையா இருந்தாலும் போய் நீர்த்து போக வச்சிடுறீங்க. எந்த தாழ்த்தப்பட்ட மக்களோட இறப்பு சட்டத்திற்கு புறம்பாக நடந்தாலும் போராட்டம் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனா நீங்க போய் அதை நிறுத்து, இதுதான் உங்க வேலையா? நீங்க பாக்குற வேலை அதுதான். அதையா நீங்க பார்க்கணும்? பஞ்சமி நிலத்துக்கு என்ன பாத்தீங்க? குறிஞ்சாங்குளம் கோயிலுக்குள்ள போக முடியல பாத்தீங்களா? மேல்பாதி கோயிலுக்குள்ள போக முடியல அதை பாத்தீங்களா? அனைத்து சாதியர் அச்சலாம். எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு கோயில மணியாட்டுறாங்கன்னு எத்தனை முறை கேள்வி கேட்கிறோம், பேச முடியுதா? உங்க கட்சி கொடிய நீங்க கூட்டணியில் இருக்கிற ஆட்சி நடக்குது, பறக்க விட முடியுதா? சரி விடுங்க, உங்க கட்சி கொடியை விட்டுருங்க. உங்க தேசிய கொடி, இந்தியாவினுடைய தேசிய கொடியை, நம் நாட்டினுடைய தேசிய கொடியை பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலித் ஏத்த முடியலையே.
இதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு அண்ணன் எங்க தெரியுமா போயிடுறாரு? ராஜராஜ சோழன், புத்தர். சரி, அப்படியே போனீங்கல்ல, அப்படியே ஒரு ரவுண்டு வந்து இந்த விஜயநகர பேரரசு, இந்த நாயக்க மன்னர்கள், அவங்கள பத்தி பேசினா பேச மாட்டார். ஏன்னா இவங்க பாசு கோச்சுக்குவார். இவங்க பாசு கோச்சுக்குவாருங்கிறதுக்காக நாயக்க மன்னர்கள் ஆண்டதையெல்லாம் விட்டுருவாரு, அங்க நடந்த சீரழிவுகள் எல்லாம் விட்டுருவாரு, அங்க நடந்த சனாதனத்தை எல்லாம் விட்டுருவாரு. இதையெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன பண்ணுவார்னா, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அந்த பேரெல்லாம் சமஸ்கிருத பேர் இன்னைக்கு தான் தெரியுமா? உங்க ஐயா முத்தமிழ் அறிஞர் சதய விழா கொண்டாடுறேன்னு சொன்னாரு, அப்ப எல்லாம் வந்து அது தெரியலையா? இதற்கு முன்னால் நீங்க பேசும் போதெல்லாம் ராஜராஜ சோழன் சனாதனத்தை வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தை வளர்த்தாருலாம் அப்ப தெரியல, இப்ப மட்டும் தெரியுதா? சரி, நம்ம கேட்கறது என்னன்னா, ஏன் இதை திமுக சொல்லுமா? ஆளும் தரப்புல இருக்குல்ல, மிகப்பெரிய கட்டமைப்புல மிக வலுவான ஒரு கட்சி தானே திமுக. அந்த வார்த்தையை சொல்லுமா? ராஜராஜன் குறித்து பேசுமா? பேச சொல்லுங்க. அது உங்க கருத்தா கூட இருக்கட்டும். ஐயா இது நல்ல கருத்து, இதை எடுத்து அடிங்க அப்படின்னு எங்க சொல்லுங்க, திமுகவுக்கு சொல்லுங்க. நீங்க பேசுற பேச்சுல ஒரு பேச்சையாவது திமுக பேசுமா? உங்க கருத்தோட ஒத்து போறதுனாலதான் நீங்க கூட்டணியில இருக்கீங்க. பேச சொல்லுங்க பாப்போம், திமுக பேச சொல்லுங்க. ஆனா உங்களை பேச வைக்கிறதுல எதிர்த்து என்னைக்காவது ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? ஏன் இதை நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டிருப்பீங்களா? அப்ப என்னன்னா என்னென்னமோ பேசுறது. அங்கிட்டு பாத்தீங்கன்னா சங்கத்தமிழர் அவரு உடனே வந்து அவர் சாட்டை அவரையெல்லாம் நசுக்கிடுவேன் அப்படிங்கிறது, பொசுக்கிடுவேன் பேசுறது, மிரட்டுறது. மிரட்டுறது எங்க மிரட்டணும்? கொடி ஏத்த விடாம இருந்தாலும் உங்க கட்சி கொடிய அங்க போய் மிரட்டணும். வேங்க வயல்ல மலத்தை கலந்தான்ல நீர் தொட்டியில அவனை போய் நசுக்கணும். பஞ்சமி நிலம் தராம இருக்கான் பாருங்க, அவனை போய் நசுக்கணும். பஞ்சமி நிலங்களை ஆட்டை போட்டு வச்சிருக்கிறான்ல, அவனை போய் நசுக்கணும். மேல்பாதியில குறிஞ்சாங்குளத்துல தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ள விட மாட்டேங்கிறான்ல கோயிலுக்குள்ள, அவனை போய் நசுக்கணும். அது எல்லாத்தையும் விட்டுவிட்டு வந்து நசுக்க வர்றாரு, சாட்டை நசுக்கணும். ஏன் உண்மையை சொல்றோம்ல, திருமா பேசுனா எதிர்கருத்து பேசக்கூடாதா? தம்பி இடும்பவனம் கார்த்திகிட்ட தொலைபேசி மூலியமா மிரட்டுறீங்க. தம்பி போன் எடுத்திருக்கிறான், என்னன்னு கேட்டிருக்கான். என்ன நீங்க எங்க தலைவரை பத்தி என்ன பேசுறீங்க, என்னப்பா பேசுறீங்கன்னு கேட்டிருக்காப்ல. என்னப்பா பேசுறீங்க கேட்டதுக்கு பதில் இல்லை, வச்சுட்டு பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க. இதுவா இதுவா அரசியல்? இதுதான் நீங்க நீங்க பயிற்சி விட்ட பாடம் இல்லையா? இறந்த காலத்துல நாங்க வந்து விடுதலை புலிகளுக்கு நாங்க அதை அனுப்பணும், இதை அனுப்பணும், எல்லாத்தையும் அனுப்பணும், நாங்க தான். சரி, கடைசி என்ன செஞ்ச? துரோகம் பண்ணீங்களா இல்லையா? அன்னைக்கு இந்த போரை நடத்தின காங்கிரஸ் கூடயும் துணை இருந்த திமுக கூட்டணியில் இருக்கீங்களா இல்லையா? நிகழ்காலத்தை பத்தி பேசுங்க, எதிர்கால தமிழ் தேசிய இன விடுதலை பேசுங்க, ஈழ விடுதலை பேசுங்க. எங்க ஒரு தடவை ஈழ விடுதலை பேசுங்க பார்ப்போம். நாங்க அப்ப அப்படி இருந்தோம், நாங்க இப்ப அப்படி இருந்தோம், இப்ப என்ன பண்றீங்க? இனப்படுகொலை நடந்து முடிந்ததற்கு பிறகு என்ன செஞ்சீங்க?
அப்ப தலைவர் அந்த களத்துல இருக்காரு அப்படிங்கிறப்ப அதற்கு ஒரு முகமும், களத்தில் அவர் இல்லைன்னு அதற்கு எதிர் முகாமிலையும் போய் உட்கார்ந்து அரசியல் ஆதாயத்துக்காக பேசுற பேச்சு இருக்கு இல்லையா, இதெல்லாம் மக்கள் பார்க்கிறாங்க. உங்க இறந்த கால பெருமையை பேசிக்கிட்டு நிகழ்கால அரசியலை கெடுத்து கொண்டு எதிர்கால தலைமுறையை பாழ்படுத்தி கொண்டிருக்கிற உங்கள் அரசியலை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனால ஏதோ உங்க உங்க திருமாயணமோ மனிதர்கள் புனிதரும், நாங்களும் அந்த மரியாதையோட தான் இருந்தோம். நாங்களும் பேரன்பு கொண்டு அண்ணா அண்ணா அண்ணன், அவர் அண்ணே அவர் தெரியாம பண்றாருன்னு நினைச்சோம். ஆனால் அவர் தெரிந்தே பண்றார், தெரிந்தே செய்கிறார். ஆனால் அவர் எதற்கு ஆட்பட்டு செய்கிறார்னு தெரியல. அவருக்கு என்ன நிர்பந்தம்னு எங்களுக்கு புரியல. ரெண்டு சீட்டோட சுருங்கிட்டார், நாலு சீட்டோட சுருங்கிட்டார். சுருங்கின அந்த திருமாவை நாங்கள் அண்ணனா ஏற்க முடியாது. ஆனால் அதற்காக அவர் பேசுற கருத்துக்கெல்லாம் எதிர்கருத்தே சொல்லக்கூடாதுன்ற அந்த ஒரு தாக்கத்தை எங்க மேல கொண்டு வந்து அதை கொண்டு வந்து காட்டக்கூடாது. அதை கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுங்க. அதை விட்டு ராஜராஜ சோழன் புத்தர் காலத்திலே, கரப்பு களப்பிரர்கள் காலத்திலேயே, அந்த காலத்திலேயே, இந்த காலத்திலேயே, அசோகர் காலத்திலேயே, இப்ப என்ன நடக்குது? சரி, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எல்லா பேரும் அப்படிதான் பண்ணாங்க. இப்ப இது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? செஞ்சாங்களா? நீங்கள் நானும் உட்காந்து பேசுவோம், இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசுவோம். அவங்க பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது அடுத்த விஷயம். அதை நம்ம பேசிக்குவோம் உட்காந்து. அதை எதற்காக மேடை போட்டு பேசணும்? எதற்காக பொது வெளியில எதற்காக பேசணும்? பதில் சொல்ல முடியுமா? எதற்காக பொது வெளியில பேசுறீங்க அதை? அப்ப தமிழனை தாழ்த்தி தெலுங்கரை உயர்த்தி இந்த அரசியல் தானே உங்க அரசியலே, அந்த அரசியல் தானே பண்றீங்க. பார்ப்போம், இனியாவது திருந்துவீர்களான்னு. ஆனா தூங்குறவனை எழுப்பிடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது.